பாப்பா, எங்க பார்த்தாலும் ஒரே காடா கிடக்கு. இல்லைன்னா ராமசாமி வீட எங்க போய் கண்டுபிடிப்பேன்னு ஒன்றும் தெரியலையே. அண்ணே, இதுல ராமசாமி அண்ணன் வீடு எங்கண்ணே இருக்கு?
நேராகவே வலது பக்கம் பாப்பா.
இந்த காடா இருக்கு, இதுல எங்கண்ணே நான் பார்த்து போறேன்? என்ன இதெல்லாம் ஒரு ஊரா? இதுவும் ஒரு ஊருன்ட்டுங்கெல்லாம் எப்படி தான் இருக்காவளோ?
என்ன தம்பி, ராமசாமி பாத்தியா?
ஆமாண்ணே, பார்த்தேம்ண்ணே. இதெல்லாம் ஒரு ஊராண்ணே?
ஏன், என்னாச்சு?
இந்த ஊர்ல நீங்க என்னன்னு எப்படி தான் இருக்கிறீங்களோ?
ஏதோ இருக்கும் தம்பி. ரொம்ப டயர்டானது போல இருக்கு. மோர் சாப்பிட்றீங்களா?
மோர்ல குடிக்க போலியா வச்சிருப்பீங்க நீங்க?
டீ சாப்பிட்றீங்களா?
டீயே வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். உங்க டீயே வேண்டாம். இதெல்லாம் ஒரு ஊரா இது?
தம்பியை பார்த்தா இந்த ஊர் போல தெரியலையே, எந்த ஊரோ?
ஹலோ, ஆமாம் ஆமாம், ராமசாமி பார்த்தாச்சு. இதெல்லாம் ஒரு ஊரா இது? சச்சா சச்சா, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. சரி சரி, வை வை, என்ன வாரேன் வாரேன், வந்து சொல்லேன்.
ஆமாம் தம்பி, என்ன காரியமா இங்கே வந்தியோ?
இல்லைண்ணே, ராமசாமி வீடு எங்கன்னு கேட்டேன், நாங்கள் போனோம்ல. என் தம்பிக்கு ஒரு சம்பந்த விஷயமாட்டுங்க வந்தோம்ண்ணே.
ஆ, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தானே? நிறைய பணம் கிடைக்கும், நிறைய நகை கிடைக்கும், கட்டி கொடுக்கலாம் ஐயா.
பணமும் நகையும் தந்து என்னத்துக்குண்ணே?
தம்பிக்கு வேற என்ன வேணுமோ?
பக்கத்தில் ஒரு ஒயின் ஷாப் இல்லைண்ணே. இந்த ஊரில் எப்படி நான் பொண்ணு எடுக்க முடியும்?
குடிகார பயலா நீ? உங்களுக்கெல்லாம் பொண்ணு தரதே பெரிய விஷயம், உங்களுக்கு குப்பி கடை.
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க. அதான்.
தம்பி, இந்த சின்ன பையனை ஏன் அடிச்சு விரட்டுதியா?
ஒன்றும் இல்லைண்ணே, ராமசாமி வீட்டில் பொண்ணு பார்க்கறதுக்காக வேண்டி வந்திருந்தான்.
சரி, நல்ல விஷயம் தானே.
நல்ல பொண்ணு கட்டி கொடுப்பா அப்படின்னு சொன்னா அவனுக்கு ஒயின் ஷாப்பும் சேர்த்து கட்டி கொடுக்கணும்.
தம்பி, தம்பி, இந்த போறானே இவன் புரோட்டா கடையில புரோட்டாவை தூக்கி மூஞ்சில அடிச்சிட்டான் தம்பி. இவனை சும்மா விடக்கூடாது தம்பி. வாங்க.
இருங்க, வாங்க போ. இவனை விடவே கூடாது அவனை. நேற்று புரோட்டா கடையில் நம்ம அண்ணன் ஏதோ உடக்கணையா? என்ன, நேற்று அண்ணன் முதுகுல புரோட்டா எடுத்து அடிச்சியா?
ஆமா, அடிச்சேன். என்ன இப்போ?
அடிப்பியா?
ஆமா, அண்ணன் இப்போ உன்னையும் அடிப்பேன். என்ன? ஆ?
அடிப்பியா?
ஆமா, அடிப்பேன், உன்னையும் அடிப்பேன். என்ன?
அடிப்பியா?
ஆமா, ஆமா. ஏய், என் மேலே கை வைக்க அப்படிதானே? யாருன்னு தெரியாம கை வைக்கிறியோ? இப்போ என் அண்ணனை கூப்பிட பாரு.
கூப்பிடு, வர சொல்லு.
அண்ணே, நம்மள போடறதுக்கு ரெண்டு பேர் வந்திருக்கா அவனே, விடப்படாதண்ணே.
வர சொல்லு, வர சொல்லு.
பாட்டுதுடா.
நம்ம பிளாட்டு தானே, உடனே வாண்ணே.
நான் உடனே வரேன், உடனே வரேன்.
மட்டையெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்கா அவனே, ஓடியாண்ணே.
விட்டுறாதடா, வாரேன்டா.
இல்லை, இப்போ யாருன்னு நான் காட்டேன் பாரு உனக்கு.
வர சொல்லு, வர சொல்லு.
அண்ணே, வாண்ணே.
என்னாச்சு தம்பி?
என் சட்டையில கை வச்சிட்டாமண்ணே, இவனை விடப்படாதண்ணே.
சட்டையில கை வச்சுட்டானா?
நம்ம விடவே விடாதண்ணே, இவனை விடவே விடாது.
தம்பி மேல கை வச்சுட்டானா?
விடவே விடாதண்ணே.
நான் அவனை இன்னைக்கு என்ன செய்யணும் பாரு தம்பி.
அண்ணே, நான் அவனை பார்த்துட்டேன். நீ கை வச்சாலும் செத்து போவோம். நான் பார்த்துட்டேன் அவனை.
வேண்டாம் தம்பி.
நான் முடிச்சிடறேன்.
வேண்டாம் தம்பி.
நான் முடிச்சிடறேன் நீ.
தம்பி.
நான் முடிக்கேன்.
தம்பி வேண்டாம். கையில மட்டை வச்சிருக்கான் ஒருத்தன். அவனை பார்த்தா இடி மாடு கணக்கா இருக்கான். அடி தாங்க மாட்டான் தம்பி. நான் போறேன், நான் போறேன்.
நான் போறேன்.
வேண்டாம் தம்பி.
நான் போறேன்.
வேண்டாம்.
முடிச்சுட்டு வந்துடுறேன். அண்ணே, தம்பி அடி வச்சு நீங்க இது வரைக்கும் பார்த்தது இல்ல. இன்னைக்கு பார்க்க போறிய. எந்த எக்காரணத்தை கொண்டும் நீங்க உள்ள வரக்கூடாது. குத்தி வெளியே எடுக்காம விட மாட்டாங்க.
பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அது பிரச்சனை கிடையாது, பிரளயம். அது சம்பவம் இல்ல, சரித்திரம்.
அதுக்குள்ளயா?
நீ சரியான ஆம்பளையா இருந்தா எங்க அண்ணன் ஒத்தகத்தை மோதி.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
என்ன தம்பி, நீ போன வேகத்தை பார்த்தா அவன் குடலை குத்தி உருவி என் கழுத்துல மாலையா கொண்டு போடுவான்னு பார்த்தா அடி வாங்கி ஒத்த அடியில கீழே விழுந்து கிடக்கா நீ.
அண்ணே, கிலோ விழுந்தாலும் சும்மா என்ன கிடந்தேன்.
என்ன செய்தா?
அவனுக்கு ஒத்த கையில் செருப்பை தூக்கிட்டு வந்துட்டோம்லானே. இனி அவன் எப்படி வீட்டுக்கு போறான்னு பாப்போம்னே.
அடே பேயில போவான். இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அடி இப்படியா.